Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு முடிக்கிற மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். semiya Kesari. இந்த ரெசிபி செய்யறதும் ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். semiya Kesari பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் சேமியா சேர்த்து வறுக்கிறதுக்கு முன்னாடி தேவையான அளவு முந்திரி பருப்பை நாம் இதில் வறுத்துக்கலாம். ஒரு நாலு முந்திரி பருப்பை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி இதில் சேர்த்துட்டு கூடவே ஒரு நாலு பாதாமை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ரெண்டுமே நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நட்ஸ் எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தனியாக ஒரு சின்ன கப்பில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் சேமியா வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் ஃபஸ்ட்டு வறுக்காத சேமியா சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த சேமியாவாக இருந்தால் நீங்கள் தனியாக இதை வறுக்க தேவையில்லை. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேமியா நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். அதே மாதிரி சேமியா வறுக்க வறுக்கவே உங்களுக்கு அதோட அரோமாவும் நல்லா வரும். அந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, சேமியா லைட் கோல்டன் கலர்ல வந்துருச்சு. இப்போ இதை வேற பாத்திரத்துக்கு மாத்திட்டு சேமியா கேசரிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேமியா தண்ணி நிறைய உறிஞ்சாது, அதனால ஒண்ணுக்கு ஒன்றரை அளவு சேர்த்துக்கிட்டாலே போதும். தண்ணி சேர்த்துட்டு அதுலேயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இந்த ஃபுட் கலருக்கு பதிலாக நீங்கள் குங்குமப்பூ கூட பாலில் கலந்தோ இல்லை தண்ணியில் கலந்தோ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வறுத்து எடுத்து வச்சிருக்க சேமியாவை சேர்த்துக்க முடியும். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு இதில் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்து தான் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால சேமியா சீக்கிரமே கட்டி பிடிக்காது. இப்போ இந்த சேமியா ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நல்லாவே வெந்து வரணும். வேகாம நம்ம சர்க்கரை சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கு மேல சேமியா வேகாது. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நாம் இதில் சர்க்கரை சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதை இடையில இடையில இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. சேமியா சீக்கிரமே ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. சேமியா எல்லாமே நல்லா லூஸ் ஆகி அதோட அளவும் டபுள் the size வந்திருக்கு. இந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேமியாக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டாலே போதும். சேமியா ரொம்ப உபரியாகாது, அதே சமயம் சர்க்கரையும் அதிகம் உறிஞ்சாது. அப்படிங்கறதுனால நம்ம இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டாலே போதும். உங்களுக்கு ரொம்ப இனிப்பு அதிகம் வேணும் அப்படின்னா முக்கால் கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரை நல்லா லூஸ் ஆகி நமக்கு சேமியா தண்ணியில சேர்த்தப்ப எந்த பக்குவத்துல இருந்துச்சோ அதே பக்குவத்துக்கு மறுபடியும் வந்துடும். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க வைக்கிறப்ப அந்த சர்க்கரை எல்லாமே நல்லா சேமியாவோட மிக்ஸ் ஆகி நல்லா சுண்டி வந்துடும். இடையில இடையில இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இதுக்கு டைமிங்லாம் எதுவும் இல்லை. இந்த சர்க்கரை நல்லா சுண்டுற வரைக்குமே நீங்க இதை இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ சேமியா முக்கால் வாசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற நட்ஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேமியா ஓரளவு நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ ஜாம் பக்குவத்தில் இருக்கு. இது இன்னுமே நல்லா கெட்டியாகும். அது வரைக்குமே இதை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை குக் பண்ணிகிட்டே இருங்க. இடையில இடையில கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம சர்க்கரை சேர்த்துட்டனால டக்குன்னு அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா semiya Kesari நல்லாவே திக்காகி வந்திருக்கு. ஆறுனதுக்கு அப்புறமா இது இன்னுமே நல்லா திக்காகி உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளரி விதை சேர்த்துக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. இது இன்னுமே நல்லா கெட்டியாகி கரெக்டாக வந்துடும். பாருங்க, சேமியா நல்லா திக்காகி வந்துருச்சு. இந்த semiya Kesari டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா டக்குன்னு இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.